Hi friends, பனங்கிழங்கு எப்படி வேக வைக்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். பனங்கிழங்கு வந்து எல்லாருக்கும் ரொம்ப நல்லது. பனங்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம அதில் இருக்க தோலை வந்து முழுமையாக எடுத்துடணும். தோல் எடுத்ததுக்கப்புறம் பனங்கிழங்கோட மேல் பகுதியிலையும் கீழ் பகுதியிலையும் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணிவிட்டு அதை ஒரு முறை நல்லா கழுவிட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பனங்கிழங்கு அதில் சேர்க்கணும். பனங்கிழங்கு நீங்கள் இதை விட அதிகமாக கூட நீங்கள் பனங்கிழங்கு போட்டு வேக வைக்கலாம். நான் நாலு தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் ஒரு ஏழு எட்டு விசில் வர வரைக்கும் வேக விடணும். கொஞ்ச நேரம் கழித்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு சூப்பராக வெந்துடும். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. பனங்கிழங்குல நடுவில் ஒரு குச்சி மாதிரி இருக்கும். அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறமா அதை பாதியாக நம்ம பிரித்தோன்னா ஈஸியாக நம்ம சின்ன சின்ன பீஸாக எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இப்படி உடச்சிங்கன்னா பாதியை ஈஸியாக வந்துடும். தோல் வந்து தனியாக வந்துடும். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நீங்கள் வந்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் ரொம்ப இருக்குது. அதுவும் போக நம்மளுக்கு சீஸ்னல் டைமில் தான் கிடைக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.